வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி முத்துச்சூடற்கொடி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகிய அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும்.
எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும், பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞான களஞ்சியத்தின் தலைப்பு உலக மேடை. மகரிஷி அவர்கள் உலகத்தை பார்க்கும்பொழுது அது ஒரு பொருட்காட்சி, அந்த திருவிழாவில் இருக்கிற ஒரு எக்ஸிபிஷன் சொல்லுவாங்களே, பற்பல நம் புலன்களுக்கு ஈர்க்கும் வகையில் உலகத்தில் பல விஷயங்கள் இருக்கின்றன. இதை நாம ஒரு பொருட்காட்சிக்கு போகும்போது நம் மனம் எவ்வாறு சிந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்ப்போம். ஒரு பொருட்காட்சிக்கு போகிறோம். அப்பொழுது நமக்கு வீட்டிற்கு தேவையான பல பொருட்கள் இருக்கும்.
காய்கறிகள் வெட்டும் ஒரு கருவி இருக்குன்னா அதை பார்த்தோன்னே நமக்கு மனம் ஈர்க்கும். நம்முடைய நாள்தோறும் செய்யும் வேலையில் இந்த பளு கம்மியாகும் அப்படின்ற நம்ம சிந்தித்து நாம் அதை வாங்க முயற்சி செய்வோம். நாம் அதை நம்மால் அதை ஈர்க்கும் அந்த ஆற்றல் கிடைக்கும். நம்ம அந்த ஒரு பொருளை பார்த்து நம் மனம் எவ்வாறு ஈர்க்கிறோம், நம் வீட்டை விட்டு போகும்பொழுது அந்த எண்ணம் இருக்காது. ஆனால் நாம் பார்த்த உடனே நம் மனதில் அவ்வாறு எண்ணங்கள் தோன்றும். அதைத்தான் மகரிஷி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாள்தோறும் உலகத்தில் அன்றாடம் பல பல விஷயங்கள் நடக்கும். அது ஒரு வகையில் நம்முடைய ஐம்புலன்களில் ஏதாவது ஒரு புலன்கள், நாம் கேட்கும் ஓசையோ, பார்க்கும் பொருளோ, இல்லை உண்ணும் உணவோ, இல்லை நம்ம கூட பழகும் நண்பர்கள், உறவினர்கள், அவர்களுடைய எண்ணங்கள் நம்முடைய சொல், செயல், எண்ணங்களை மாறுபடும் தன்மையுடையதாக கூட இருக்கும். அது எவ்வாறு அமையும் என்றால், நாம் இப்ப நம்ம தவம் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மற்றவர்களுடைய எண்ணங்கள் அல்லது அன்றாடம் நாம் பார்க்கும் பொருட்கள் எல்லாமே ஒரு வகையில் நம்முடைய மனதை, அது எண்ண ஓட்டத்தை மாற்றும். ஆனால் நாம் தவம் செய்தோமே ஆனால் மகரிஷி சொல்லுவாங்க, நமக்கு அந்த ஃப்ரூகல் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய தேவைகள் சுருங்கும். நம்ம இப்போ அந்த அதே மாதிரி அதே பொருட்காட்சிக்கு போனோம்னாலும் எல்லா பொருட்களும் அங்கே இருக்கும். நம்முடைய எண்ணம் எப்படி தோன்றும் என்றால், இந்த பொருள் இல்லாமல் நம்மால் வாழ முடியுமா, இதற்கு இந்த இது தேவையா? அதே போல் ஒரு இந்த ஸ்வீட் ஷாப் அந்த மாதிரிலாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பல பல தின்பண்டங்கள் இருக்கும். அதை பார்த்தாலும் நமக்கு மனம் என்ன தோணும்னா, நமக்கு தேவையான உண்ணும் உணவில் அளவு முறை கிட்டும், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே போல் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் நம்மேல் இந்த பியர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் வாங்கினால் நல்லா இருக்கும், இல்லை இந்த சமுதாயத்தில் மற்றவர்கள் வாங்கியிருந்தால் நாமும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதெல்லாம் தானாகவே விட்டு போகணும். தவம் செய்ய செய்ய நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மனம் சுருங்கி நம்முடைய தேவைகள் மிக மிக கம்மியாகும். அதே போல் இன்னும் நீங்க கடைசியா அந்த மகரிஷி சொல்றாங்களா, இந்த உலக இந்த பொருட்காட்சி அந்த மேடையில் பல தீமை விளைவிக்கும் பொருட்கள் இருக்கலாம். இல்லை அதே போல் அந்த தீயவர்களோட எண்ணங்கள் அங்கெல்லாம் நம்மை பாதிக்கும் அளவுக்கு இருக்கலாம். ஆனால் நம் மனம் எப்பொழுதும் ஓர் விழிப்புணர்வோடு இருக்கும். அந்த அவேர்னஸ் நமக்கு எப்பவுமே இருக்கும். அதை நாம் உடனே நமக்கு தெரியும். நம்ம தவம் செய்ய செய்ய மற்றவர்களுடைய சில பேச்சுவார்த்தைகள் இல்லை அவங்க செயல்கள் பிடிக்கலைன்னா உடனே நாம் விலகி நிற்போம். அதான் சொல்லுவாங்களே, சிந்தனை சிக்கனம் சீர்திருத்தம். அதாவது நாம் சிந்தித்து சிந்தித்து விழிப்புணர்வோடு இந்த அளவு முறை எல்லாம் தானாக வரும். அதற்கு நாம் தொடர்ந்து தவம் செய்ய வேண்டும், அகத்தாய்வும் செய்ய வேண்டும். எப்பவுமே நாம் மகரிஷி சொல்லுவாங்க, கடைக்கு போகும்பொழுது, அதை வெளியே செல்லும் பொழுது, ஒவ்வொரு பொருளை வாங்கும் பொழுதும் சிந்தித்து, இது நமக்கு தேவையா, இது இல்லாமல் இருந்தால் நம்மளால் வாழ முடியுமா அப்படின்ட்டு ஒவ்வொரு நம்மளுடைய எண்ணம் சொல் செயல்களையும் விழிப்புணர்வோடு, அதாவது அகத்தாய்வு அது வந்து செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். நம்ம தவம் வந்து காலையில் மாலை செய்யறோம், அதை தவிர அன்றாட வாழ்வு நம்ம நாள்தோறும் என்ன செய்யணும்னா நம்முடைய எண்ணம் சொல் செயல் விழிப்பு நிலை எப்பொழுதும் இருக்கணும். அதான் சொல்லுவோம், எப்பொழுதுமே அந்த 24/7 அவேர்னஸ் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
நாம் எப்பொழுதுமே அது என்ன, நாள்தோறும் தவம் செய்தால்தான் அந்த பழக்கம் தானாகவே நமக்கு வரும். தொடர்ந்து தவம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்ம இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.